ஹாய், நான் டாக்டர் மதுமிதா. இன்னைக்கு February ten national deworming day. So இன்றைக்கி நம்ம உங்கள் குழந்தைகளுக்கு வேர்ம் இன்ஃபெஸ்டேஷன், அதாவது குடல் பூச்சி தொந்தரவு வராமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்பர் ஒன், நீங்கள் குக் பண்ணுறதுக்கு முன்னாடி வெஜிடபிள்ஸை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு குக் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்பர் டூ, நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணியை பாயில் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். நம்பர் த்ரீ, உங்கள் குழந்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் டாய்லெட் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமும் கையை நல்லா கழுவுற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்பர் ஃபோர், நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய டாய்லெட்ஸ் எப்பயுமே க்ளீனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நம்பர் ஃபைவ், உங்கள் குழந்தைகளோட நெயில்ஸை அடிக்கடி கட் பண்ணி விட்டுருங்க, க்ளீனாக வச்சுக்கோங்க. நம்பர் சிக்ஸ், எப்பயுமே உங்கள் குழந்தை வெளியே போகிறப்போ ஸ்லிப்பர் போட்டுட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்பர் செவன், ஒரு வயசுக்கு மேலே உங்கள் குழந்தை இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ், அதாவது ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி டீவார்மிங் சிரப்போ டேப்லெட்டோ கொடுக்குற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு எல்லா வருஷமும் ஃபெப்ரவரி டென்த் ஒரு டோஸ் கொடுத்தீங்கன்னா அடுத்த டோஸை ஆகஸ்ட் டென்த் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு டைம் நீங்கள் டோஸ் கொடுக்கும்போதும் இன்றைக்கி ஒரு டோஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து இன்னொரு டோஸை ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எதுக்குன்னா அந்த குடலில் இருக்கக்கூடிய அந்த புழு முட்டைகள் இருந்துச்சுன்னா அதையும் அழிக்கிறதுக்காக ரெண்டு டோஸ் கொடுப்பாங்க. Thank you.